Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க சேதுவுக்கும் தமிழ்செல்விக்கும் நடந்த வாக்குவாதத்தை கருப்பு வந்து சொன்னதுல இருந்து மோகனாவுக்கும் மலருக்கும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்க, இங்க மலர் வந்துட்டு அத்தை தமிழ்செல்வியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குதுன்னே தெரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், இங்க பாரு மலரு, நீ தமிழ்செல்விக்கு போனை போடு, நான் என்ன ஏதுன்னு பேசுறேன், என்ன இருந்தாலும் சேது இந்த மாதிரி பேசி இருக்கவே கூடாது, அவளோட நிலைமைய கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கணும், நீ தமிழ்செல்விக்கு ஃபோன் போட்டு கொடு, நான் பேசுறேன் அப்படின்னு மோகனா சொல்லவும், இங்க மலருமே ஃபோனை போட்டு மோகனா கிட்ட கொடுக்குறாங்க. ஃபோனை எடுத்த வசந்தியோ, தமிழு உன் மாமியார் தான் ஃபோன் பண்ணி இருக்காங்க, கொஞ்சம் பேசிடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொன்னதும் இங்க தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, அம்மா பேசாம அந்த ஃபோனை வை, அந்த குடும்பத்துல அவரே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருக்க யாருமே எனக்கு ஒட்டும் உறவும் வேண்டாமா, நீ பேசாம ஃபோனை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு தமிழ், நீ ஆத்திரத்துல பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் சம்மந்தி அம்மா ரொம்ப நல்லவங்க, நீ கஷ்டப்படுற நேரத்துல அவங்க உனக்கு உதவி பண்ணவங்க, அந்த நன்றியை கொஞ்சம் கூட மறக்காதடி, முதல்ல அவங்க கிட்ட பேசுன்னு வசந்தி சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு ஃபோன்ல சொல்லுங்க அத்தன்னு சொல்லவும், தமிழ் எப்படி இருக்க, கருப்பு வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னாமா, சேது போதையில இருந்ததுனால தான் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பான், நீ எதுவும் கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு எது அத்தை சரியாகும், எது சரியாகும், என் வயிற்றுல வளர்ற குழந்தையவே எவனோடதுன்னு கேட்குறாரு அவரு. அப்படி கேட்கும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, ஒரே அடியா என் உயிரை அப்படியே எடுத்துக்கிட்டு போற மாதிரி இருந்தது. இதெல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு நான்லாம் எதுக்கு உயிரோட இருக்கேன்னு தோணுது, அதனால தான் நான் கோபத்துல அப்படியெல்லாம் பேசிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க அத்தை, நான் சொல்றேன், தப்பா நினச்சிக்கிடாதீங்க, நீங்க எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவர் பேசின பேச்சுக்கு இனிமே எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், சும்மா ஃபோன் பண்ணி சேதுக்கிட்ட பேசு அப்படி இப்படின்னு எதுவும் என்கிட்ட பேசாதீங்க, ஃபோனை வைங்க அப்படின்னு கோபத்தோட தமிழ் பேசவும், உன்னோட கோபம் புரியுதுமா, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் உன் நிலைமையில இருக்கும்போது உன்னை விட அதிகமாகவே கோபம் வரத்தான் செய்யும், நீ பண்றதுல தப்பு இல்லை, நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும். ஆனா சேது எதுக்காக இப்படி ஒரு சந்தேகத்தை உன் மேல வைக்கிறான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலமான்னு மோகனா சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு புரியுது அத்தை, நீங்களும் எந்த இடத்துல வந்து நிக்கிறீங்க, என்ன மாதிரி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இங்க பாருங்க அத்தை, என் வயிற்றுல வளர குழந்தைக்கு உங்க புள்ளதான் அப்பா. அன்னைக்கு காட்டுக்குள்ள எங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டாவதா ஒரு முதலிரவு நடந்துச்சு, அதுல வந்த குழந்தை தான் இது.
இது அவர் சுயநினைவு இல்லாம என்னை தொட்டப்ப நடந்தது. அதனால தான் அவரு என்ன ஏதுன்னு தெரியாம என்னை தப்பா பேசுறாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் இது வரைக்கும் உத்தமையா தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு ஒரு ஒழுங்கான மனைவியா தான் இது வரைக்கும் இருந்திருக்கேன், இனிமேலும் இருப்பேன். ஆனா இனிமே உங்க பிள்ளை கூட சேர்ந்து வாழுவேன்னு மட்டும் நினைச்சு கூட பார்க்காதீங்க. ஏன் அவரும் நினைக்க கூடாது. நீங்க போனை வைங்க அத்தை, என் மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இங்க போனை வைக்கவும் இங்க மலர் வந்துட்டு என்னத்த இன்னமும் அவ கோவமா தான் இருக்காளா அப்படின்னு கேட்கவும், ஆமா மலரு, சேது என்னதான் இருந்தாலும் அப்படி பேசி இருக்கக்கூடாதுல, அதனால தான் அவளுக்கும் கோபம் வருது, விடு, போக போக எல்லாமே சரியாயிடும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.